இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட பிப்டீன் மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னு நீங்க தமிழ்லயே பார்த்திருப்பீங்க. இப்போ மார்க்கெட்டோட நிலவரம் பார்த்தீங்கன்னா, ஒரு எது வந்து ஏறும் இறங்கும் அப்படின்னு கணிக்க முடியாத அளவுல ஒரு நாள் ஏறுது, ஒரு நாள் திடீர்னு இறங்குது, ஒரு நிச்சயமற்ற தன்மையில தான் இருக்கு. இந்த மார்க்கெட்ல மிட் கேப் ஸ்மால் கேப் வந்து எப்படி இருக்கு அந்த இண்டெக்ஸ் எல்லாம், அதுல நம்ம வந்து எதெல்லாம் கவனிக்கலாம், இதை பத்தி தான் பேச போறோம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ மார்க்கெட்டோட இந்த ஏத்த இறக்கத்துல மிட் கேப் ஸ்மால் கேப்லாம் எப்படி இருக்கு சார்? அதில் நம்ம வந்து எதெல்லாம் கவனிக்கலாம், இப்போ வந்து எதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றத சொல்லுங்க சார்.
ஓகே, பொதுவாகவே வந்து நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்னு பார்க்கும்போது நிஃப்டி அப்படின்றது வந்து பெஸ்ட் ஃபிஃப்டி கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருப்போம். அதுவும் லார்ஜ் கேப் நிறுவனங்கள்ன்றதுனால அது ஒரு ஸ்டெடியான ஒரு இண்டெக்ஸு. இது வந்து லாங் டேர்முக்கு பயப்பட வேண்டியதில்லை, இறங்கினாலும் பயப்பட வேணாம், திரும்ப ஏறு அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடிய ஒரு இண்டெக்ஸாக இருக்கு. அப்படிப்பட்ட நிஃப்டி இண்டெக்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கடந்த சில தினங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, குறிப்பாக அதனுடைய நகர்வு, நிஃப்டியோட நகர்வுன்றது மூணாம் தேதி செப்டம்பருக்கு அப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வாலட்டாலிட்டி, தினம் ஒரு கேப் டவுன், அப்புறம் ஒரு கேப் அப், திரும்ப கேப் அப் ஆச்சுன்னா திரும்ப இறங்குறது, அப்புறம் இந்த மாதிரி தொடர்ந்து கேப் டவுன் ஆகி இறங்குறது, கேப் அப் பண்ணாலும் இறங்குறது, இப்படி ஒரு வீக்னஸோட இருக்கிறத நம்ம பார்க்குறோம். குறிப்பா இந்த ரெண்டு வார கால நகர்வு அப்படின்றது நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடுன்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு லார்ஜ் கேப் உள்ளடக்கிய நிஃப்டி இண்டெக்ஸ் நகரும் போது இதே காலகட்டத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மூணாம் தேதி அப்படின்ற இடத்துல இருந்து நம்ம மார்க்கெட்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, குறிப்பா மிட் கேப்பை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது கடந்த இந்த ஒரு வார காலத்தில் அப்படின்றது நிஃப்டினுடைய அந்த இறக்கம் அப்படின்றது வந்து கணிசமான அளவு இருந்தது. இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி அறுபதுல இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூறு வரைக்கும் கூட இறங்கி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு புள்ளிகளுக்கான ஒரு இறக்கத்தை நம்ம பார்க்கிறோம். ஆனா அதே காலகட்டத்தில் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது மிட் கேப் இண்டெக்ஸ் அப்படின்றது இறங்கி இருக்கிறது, நிப்டியை ஒட்டி நகர்ந்திருக்கிறது அப்படின்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஆனா அந்த வீச்சினுடைய அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக கணிசமான அளவு குறைஞ்சிருக்குது. நம்ம இதை நம்ம டெக்னிக்கலா இப்ப நான் உங்க கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ டெக்னிக்கலா பார்க்கும்போது நிப்டினுடைய நகர்வு, பிரைஸ் ஆக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த பிரைஸ் ஆக்ஷன்ல அப்படின்னு பார்க்கும்போது நிஃப்டி இறங்கின அளவுக்கு அது இறங்கலை அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். கூடவே நம்ம இன்னொரு விஷயத்தையும் கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இப்போ இன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிள், அதாவது இப்போ புதன்கிழமை அப்படின்ற அன்னைக்கு நிஃப்டியினுடைய நகர்வுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பியரிஷ் என்கல்ஃபிங் பேட்டர்ன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து என்னது, நம்ம பியரிஷ் சுச்சுவேஷனை காட்டுது, இன்னும் வலிமையான இறக்கத்துக்கான ஒரு வழியை காட்டுதாக எடுத்துக்கலாம். ஆனா இதே காலகட்டத்துல நம்ம மிட் மிட் கேப் நிஃப்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நிஃப்டி மிட் கேப்ல முழுசா அந்த மாதிரி ஒரு பேரிஷ் என்கல்ஃபிங் வந்தா பேரிஷ் பேரிஷ்னஸ் இருக்குது வழிய, ஆனா அந்த பேரிஷ் என்கல்ஃபிங் நடந்ததான நடக்கல அப்படின்றது ஒரு விஷயமும். ரெண்டாவது அப்படின்னு பார்க்கும்போது மிட் கேப்புடைய இப்போதைய அந்த நகர்வு அப்படின்றது அதனுடைய முந்தைய உச்சத்துல இருந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது நிஃப்டியுடைய உச்சத்துல இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஏறக்குறைய அந்த நான் சொன்ன மாதிரி இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூத்தி ஐம்பது இந்த ரேஞ்சில இருந்து அப்படின்றது இப்போ விழுந்துட்டு இருக்குது நம்ம பார்க்குறோம், அந்த நானூறு ஐநூறு புள்ளிகளுக்கு. அதே நேரம் நிஃப்டி மிட் கேப் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா இன்னமும் அது எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உச்சத்துக்கு அருகாமையில் தான் இருக்குது. இன்னும் பெரிய வீச்சுக்கான அறிகுறிகள் அது காட்டல. மாறாக மூணு நாளைக்கு முன்னாடி அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் நம்ம பார்க்கும்போது பெரிய வீழ்ச்சி நிஃப்டியில வந்தது. அப்போ மிட் கேப் நல்லா தான் இறங்குச்சு, ஆனா அது உச்சத்துல இருந்து இறங்குச்சு. இறங்கியும் கூட அதுக்கு அடுத்த நாள் என்ன ஆயிடுச்சு, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரீபவுண்ட். இது நம்ம டெக்னிக்கலா சொல்லும்போது ஒரு ஹேமர் ஃபார்மேஷன் அப்படின்றது வந்து ஆஹ் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஒரு ஹேமர் ஃபார்மேஷன் வந்து மார்க்கெட் ரீபவுண்ட் ஆயிருக்கு. ஆக இப்ப மேலே ஏறுறது கொஞ்சம் திணறதுக்கான வாய்ப்பு மிட் கேப்புக்கு இருந்தாலும் கூட கீழ்நோக்கி இறங்கி வரும்போதும் அங்க வாங்குதல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஆஹ் நிஃப்டியை ஒப்பிட்டு பார்க்கும்போது மிட் கேப் நிறுவனங்கள் அப்படின்றது இன்னும் வலுவாக தான் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால மிட் கேப் நிறுவனங்கள்ல முதலீடு செய்திருக்கிறவங்க இப்போதைக்கு நிஃப்டி கொஞ்சம் ரீபவுண்ட் ஆனா கூட போதும், மிட் கேப் நிறுவனங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இது வரைக்கும் லாபத்தை எடுக்காதவங்க கூட அடுத்த ஒரு சுற்று அது வாய்ப்பு கொடுத்ததுனா லாபத்தை எடுக்கலாம். அதே மாதிரி நீண்ட கால முதலீடு அடிப்படையிலையும் நம்ம பார்க்கும்போது ஒருவேளை அதனுடைய லைஃப் டைம் ஹை கிட்ட இருக்கிறோம் நம்ம. மார்க்கெட் ஒரு அளவு ஓரளவுக்கு ரெக்கவரி ஆச்சுன்னா கூட மிட் கேப் என்ன ஆகலாம், புதிய உச்சத்தை தோற்றுவிக்கலாம், அதை தாண்டலாம். இது வந்து மிட் கேப்பினுடைய புதிய ஆர்பிட்னு சொல்லுவோம். அந்த ஒரு இடத்தை நோக்கி நகர வாய்ப்பு இருக்கு. இது வந்து மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும். ஸ்மால் கேப் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா எப்பயுமே மிட் கேப் ஸ்மால் கேப் இதனுடைய நகர்வுகள் அப்படின்றது ஓரளவுக்கு ஒன்னோட ஒன்று ஒட்டி தான் இருக்கும் அப்படின்றது உண்மைதான். நிஃப்டியை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஸ்மால் கேப் இன்னும் ஸ்ட்ராங்கா தான் இருக்குது. ஆனா நிஃப்டி ஸ்மால் கேப் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது மிட் கேப் வந்து இன்னும் வலிமையா அதிகமான அளவு வலிமையை காட்டி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஸ்மால் கேப் பொறுத்த வரைக்கும் ஒப்பீட்டின் அடிப்படையில பார்க்கும்போது நிஃப்டியை மிட் கேப்பை விட கொஞ்சம் வலிமை குறைந்து காணப்பட்டாலும் அதுவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இப்ப கடந்த அந்த ஒரு இரண்டு வார காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் போது நிஃப்டி வந்து ஒரு ரிவர்சல் ஆகி கீழ் நோக்கி வந்திருக்கு. ஆனா இதுல வந்து ஸ்மால் கேப் நிறுவனங்கள் இறக்கம் வந்திருக்கு. ஆனா அந்த இறக்கம்ன்றது வந்து நிஃப்டி அளவுக்கு இறங்காம இருக்கிறது அப்படின்றது ஒரு சாதகமான அம்சமா இப்போதைக்கு நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை நிஃப்டி வந்து இப்போ கொஞ்சம் தாக்கு பிடிச்சது அப்படின்னு சொன்னா ஸ்மால் கேப் இண்டெக்ஸும் கூட என்ன பண்ணலாம், ஒரு ரெக்கவரி ஒன்று கொடுக்கலாம். ஆனா இதுல முக்கியமான ஒரு எச்சரிக்கை சொல்லணும் அப்படின்னா, ஸ்மால் கேப் நிறுவனத்தில் கொஞ்சம் அதிக அளவு விற்பனை தற்போது நிகழ ஆரம்பித்து உள்ளது. அதனால இது நம்ம புதுசா வாங்கி வியாபாரம் பண்ணலாம்னா அதை தவிர்க்கணும். கையில் இருக்கிறதுல லாபத்தை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும்போதெல்லாம் மேலே எடுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மிட் கேப் ஓரளவுக்கு வாங்குவதற்கான வாய்ப்பு கூட கொடுக்கலாம். ஆனால் ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் ஒன்லி புக்கிங் the profit அப்படின்றது மட்டும் தான் நம்ம பண்ணணும். புதுசாக பை பண்றதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்ல ஆசைப்படுறோம். அதனால நிஃப்டியை ஒப்பிட்டு பார்க்கையில் மிட் கேப் ஸ்மால் கேப் பெட்டரா இருக்கு. அந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது mid cap still stronger than any of these two இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்லலாம். அதனால ஸ்மால் ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்றவங்க மிட் கேப்ல லாபத்தை புக் பண்ணணும், ஸ்மால் கேப்ல லாபத்தை புக் பண்ணணும். மிட் கேப்ல கொஞ்சம் ட்ரைலிங் ஸ்டாப் லாஸை போட்டு இன்னும் கொஞ்சம் லாபத்தை கூட்டுவதற்கான வாய்ப்புகளை அவர்கள் உபயோகிக்கலாம்.
Okay sir. So mid small cap so ரெண்டு இதுலையுமே வந்து இந்த நிஃப்டி இறங்கும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்கீங்க இல்லையா சார்?
ஆமா
ஓகே சார். ஸோ நம்மளோட அடுத்த கிளாஸ் பத்தி சொல்லுங்க சார்.
ஆமா. இப்ப நம்ம அனலைஸ் பண்றதெல்லாம் நான் முழுக்க முழுக்க டெக்னிக்கல் அனாலிசிஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வரணும் அப்படின்னு ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க. அது மாதிரி மார்க்கெட்டா நடக்கக்கூடிய நல்ல செய்திகள் கெட்ட செய்திகள் எல்லாமே எங்க வெளிப்படும்? விலையில வெளிப்படும். இப்ப விலையில வெளிப்படும் போது அது சார்ட்ல வந்து நமக்கு படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்குது. இப்ப சார்ட் ரீடிங்கை நம்ம சரியா பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னு சொன்னா என்ன நடக்கும்? அவர்களுக்கு வந்து சரியான இடத்துல வந்து அந்த பங்குகளை வாங்குவதற்கும் ஒரு சரியான நேரத்துல அதை வித்து லாபத்தோட வெளியில வருவதற்கும் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால எம்எஸ்எம் சொல்லக்கூடிய மாஸ்டர் ஸ்டாக் மார்க்கெட் ப்ரோக்ராம் இந்த மாதிரி ஒரு சார்ட்டை எப்படி நம்ம ரீட் பண்ணி பையிங் செல்லிங் டெசிஷன் எடுக்கிறது, அதே மாதிரி ஃபண்டமெண்டல்ஸ் அனாலிசிஸ்ல மூலமா எப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஃபைனான்சியலி ஸ்ட்ராங் கம்பெனிஸை பிக் பண்றது அப்படின்ற முழுமையான ஒரு கல்வியாகும். தங்களுடைய financial goal, short term goal, அப்புறம் ரிட்டையர்மெண்ட் கோல், இதெல்லாம் எப்படி நம்ம உருவாக்கி அதற்கான ஒரு போர்ட்ஃபோலியோ எப்படி உருவாக்கணும் படிக்கிறதுக்கான ஒரு நல்ல கோர்ஸ் இது. இது வந்து இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணிக்கு ஆன்லைன்ல நடக்கிறதுனால எல்லாரும் பங்கு பெறலாம். மண்டே டு ஃப்ரைடே நான்கு வார கால பயிற்சி.
Okay sir. So இந்த எம்எஸ்எம் கிளாஸ் நம்ம வியூவர்ஸ் நம்ம சேனல் இருக்க நம்பர் மூலமா புக் பண்றீங்க அப்படின்னா சார் வந்து நம்ம வியூவர்ஸ்க்கு மட்டும் ஒரு செம்ம ஆஃபர் கொடுக்குறாரு. ஸோ இந்த ஆஃபர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு உங்களோட பேரு, ஊரை வாட்ஸ்அப் பண்ணுங்க. எனக்கு எம்எஸ்எம் கிளாஸ் டீட்டெயில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை கிளாஸ் டீட்டெயில் வேணும் அப்படின்னு சொல்லி கூட போடுங்க. ஆனால் அப்படி உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ண முடியல அப்படின்னா இமீடியட்டாக அந்த நம்பருக்கு கால் பண்ணிடுங்க. கால் பண்ணிட்டு நீங்கள் வந்து கிளாஸை புக் பண்ணிக்கோங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் அஞ்சே நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட பிப்டீன் மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.